இந்த வாராகி வாராகி இன்று மிக மிக அவசர செய்தியோடு அல்லவா உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் துணையை பற்றி மிக பெரும் உண்மையை சொல்லப் போகிறேன். அவர் உன்னை விட்டு பிரிந்தாலும் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். யாருமில்லை என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ளாதே. உனக்கு நான் சொல்லும் செயலும் இங்கு ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எத்தனை முறை தோல்வியடைந்திருக்கின்றேன் என்று தோல்விகளை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்காதே. அவமானங்கள் பட்டு இருக்கின்றாய், பரவாயில்லை. இனி அப்படி ஒரு நிலைமையை உன் தாய் உனக்கு உருவாக்கப் போவதில்லை. இந்த நிலையையும் தாண்டி உன் துணையிடமே திரும்ப நான் ஒப்படைக்கத்தான் போகிறேன். நீ அவரிடம் இருந்தால்தான் உனக்கான சந்தோஷத்தின் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய் என்று தெரிகிறது அல்லவா? அப்படி இருக்கும்போது எப்படியாவது என் தாய் என்னை காப்பாற்றி என்னிடமே இங்கு வாழ்க்கையாக வந்திருக்கும் என் துணையிடமே இங்கு ஒப்படைத்து கொள்வாள் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். அப்படி இருக்கும் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் இங்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்குத்தானே வந்து இருக்கின்றேன். வெற்றி பெறுவதோடு உன் வேலை முடியவில்லை. வெற்றி பெற்றாலும் அதை நிறுத்தி கொள்வதற்காக எவ்வளவு காலம் நீ போராடி கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு செயல்படு. அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படு. இந்த விஷயத்தை இப்பொழுது செய்தால் வெற்றி கிடைக்குமா அல்லது வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ சிந்தனை செய்தால் மட்டும்தான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் இருந்து மிக பெரும் வெற்றியை இங்கு பெற முடியும். என் தங்கமே, எதை உனக்கானதாக பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை உனக்கானதாக தருவதற்காகத்தானே இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். சில நேரங்களில் உனக்கு உண்மை கூட சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கலாம். என்ன செய்கின்றோம் என்று தெரியாமல் கூட இங்கு தவியாக தவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு உனன் கூடவே இருந்து கொண்டு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. எதை எப்படி செய்தாலும் சரி, எந்த ஒரு காலகட்டத்திலும் சரி, கஷ்டத்தை நான் அனுபவிக்க வேண்டியது அனுபவித்து தானே ஆக வேண்டியதிருக்கிறது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இதோ இந்த கஷ்ட நிலைகளையெல்லாம் தாண்டி உனக்கு சந்தோஷத்தை தருவதற்காக நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு மகிழ்வான விஷயத்தை தருவதற்காக நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். இதோ நீ நினைக்கின்ற வாழ்க்கை, நினைக்கின்ற விஷயம் எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இவ்வளவு காலமாக நீ எதற்காக காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த த.
உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, எதை எப்படி செய்தால் உனக்கு நல்லது கிடைக்கும் என்று நான் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கின்றேனோ அதை வழியில்தானே நீ சென்று கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் நீ சற்றும் யோசிக்கவே வேண்டாம். உன் கவலைகளை பற்றி உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் எல்லாம் எல்லாம் நான் அறிந்ததும் புரிந்ததும் தான். இந்த புரிதல் உனக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்து நீ போகும் இடமெல்லாம் உனக்கு பக்குவத்தின் தைரியத்தின் தந்து உன் துணையை உன்னிடம் சேர்ப்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. இனியும் வருத்தப்படவே வேண்டாம். அந்த வருத்தங்கள் எல்லாம் இனி காணாமல் தான் போகப் போகிறது. என் தங்கமே, எவ்வளவு காலமோ நீ உன்னருகில் இருந்த விஷயத்தை விட்டு விட்டு தொலைத்து விட்டு இப்பொழுது எதை எதையோ தேடிக்கொண்டு இருக்கின்றாய். நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கையில் மற்றவர்களிடம் அது இருக்கிறது இது இருக்கிறது என்று சொல்வதை விட என்ன இருந்தாலும் நடந்தாலும் எனக்கு என் கையில் இருக்கும் விஷயத்தை வைத்துதான் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு இருக்கின்றேன். இப்பொழுது இருக்கும் விஷயத்தை நினைத்து கொண்டுதான் நான் சந்தோஷமாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நினைத்துக்கொள். உன் வாழ்க்கைக்கான நேரம் காலம் குறித்து விட்டேனே, இனியும் உன் மனப்பதற்றத்திற்கு ஆளாக வேண்டாம். நடப்பது எல்லாம் இனி நல்லதை நானே நடத்தி தருவேன். உனக்கு சாதகமான விஷயம் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையை வெற்றி வசமாகத்தான் ஆகப் போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.